இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி தமிழகத்தில் அனைத்து சாதிக்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம். மற்றும் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பது.
மே பதினோராம் தேதி மாமல்லபுரம் பகுதியில் வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெறும் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு குறித்து கோவை தெற்கு மாவட்ட பாமக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கிணத்துக்கடவில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட முன்னாள் செயலாளர் வீரான் ராவுத்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் முருகசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டின் நோக்கம் குறித்தும் இந்த மாநாட்டு மூலம் தமிழகத்தில் பாமக ஆட்சி பிடிப்பது குறித்தும் பேசினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மாநில துணைத் தலைவர் தங்கவேல் பாண்டியன், கிணத்துக்கடவு தொகுதி செயலாளர் கமல், பொள்ளாச்சி தொகுதி செயலாளர் வாணி ஆறுமுகம், மாநில செயற்குழு உறுப்பினர் ராமு, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் கண்ணப்பன், வால்பாறை தொகுதி தலைவர் தங்கவேல் உள்ளிட்ட நிர்வாகிகளும் இதில் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி தமிழகத்தில் அனைத்து சாதிக்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம். மற்றும் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்பது. இந்தியாவில் பீகார், ஒரிசா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அறிவித்து விட்டார்கள். தமிழகத்தில் பெரியாருடைய பேரன், பெரியாருடைய மகன் என்று சொல்லிக்கொண்டு திராவிட மாயையை சொல்லி தமிழகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற திமுக சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டி அவங்களிடத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது. அதற்காக இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாடு முடிந்த பின்பு தமிழகத்திலே ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே ஆட்சி மாற்றத்திற்கான மாநாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும். அதற்கு இந்த மாநாடு ஒரு முன்னோட்டமாக இருக்கும்.